Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிறது ஒரு Chettinad special இனிப்பு குழி பணியாரம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம வெல்லம் போட்டு தான் செய்ய போகிறோம். இதே மாவு வச்சு நீங்கள் கார குழி பணியாரம் கூட செய்யலாம். ரெண்டு இதுக்குமே ஒரே மாவு நீங்கள் அரைச்சி எடுத்து வச்சிட்டாலே போதும். டிஃபனுக்கு, ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு எதுனாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஆல்ரெடி ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ இந்த குழி பணியாரம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த பணியாரம் செய்கிறதுக்கு நம்ம வந்து இப்போ அரிசி ஊற வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கோங்க. அதே டம்ளர் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்துக்கோங்க. ஒரு கப் பச்சரிசி எடுத்திங்கன்னா அதே கப் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்துக்கணும். இது கூடவே அரை டம்ளர் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கோங்க. எந்த கப்பில் எடுத்தீங்களோ அரிசி எடுத்தீங்களோ அதே டம்ளரில் நீங்கள் அரை கப் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கணும். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் ஒரு டீஸ்பூன் மட்டும் மட்டும் சேர்த்துக்கோங்க, எக்ஸ்ட்ரா சேர்க்க வேண்டாம். இப்போ இதை ஒரு 4லேருந்து 5 மணி நேரம் ஊற வச்சு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இதை நீங்கள் நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சு காலையில் கூட எடுத்து அரைச்சிக்கலாம். இதுக்கு மாவு நீங்கள் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். நீங்கள் கிரைண்டரில் அரைச்சாலும் சரி, இல்லை மிக்சியில் கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் மாவை அரைச்சி எடுத்துகிட்ருக்கேன். இந்த மாதிரி திக்னஸில் நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணிலாம் எதுவும் சேர்க்க வேண்டாம். ஏன்னா நம்ம மாவு புளிச்சு வந்ததுக்கப்புறமா இதில் வெல்லம் சேர்ப்போம். அப்புறம் இன்னும் தண்ணி ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு ரொம்ப எண்ணெய் குடிக்கிற மாதிரி இருக்கும். நம்மளுக்கு அந்த கரெக்டான ஒரு ஷேப்பில் வராது. இப்போ இதை நம்ம அரைச்சிட்டு ஒரு 8 மணி நேரம் நல்லா புளிக்க வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாவு எவ்வளோக்குள்ளே புளிச்சு வருதோ அந்தளவுக்கு நமக்கு பணியாரம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நான் ஒரு 8 மணி நேரம் நல்லா புளிக்க வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இந்த அளவுக்கு நமக்கு திக்னஸில் இருக்குது. நம்ம அரைக்கும் போதே தண்ணி ரொம்ப கம்மியாக சேர்த்து அரைச்சதுனால இவ்வளோ திக்காக இருக்குது. இதில் நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே நம்ம சேர்க்க வேண்டாம். இப்போ இதை நல்லா அடித்து கலந்து எடுத்துக்கோங்க. நாம் எவ்வளோக்குள்ளே மாவை அடித்து கலக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு பணியாரம் நல்லா சாஃப்டாக வரும். இப்போ பாருங்கள், எவ்வளோ திக்னஸில் இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு நம்ம கலந்து எடுத்தாச்சு. இப்போ இதுக்கு தேவையான வெல்லத்தை நம்ம கரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். நம்ம எடுத்திருக்க மாவோட அளவுக்கு நமக்கு இந்த ஒரு கப் அளவுக்கு வெல்லம் நம்ம கரெக்டாக இருக்கும். நான் இன்றைக்கி நாட்டு சக்கரை தான் சேர்த்துருக்கேன். ஒரு கப் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்திங்கன்னா அதில் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி ஜாஸ்தி சேர்க்க வேண்டாம். நம்ம கரைச்சி எடுத்தால் மட்டும் போதும். இதில் பாகுபதம் எதுவுமே நமக்கு தேவையில்லை. நீங்கள் வெல்லம் சேர்க்குறதா இருந்தால் நல்லா தட்டிட்டு இந்த மாதிரி கரைச்சி எடுத்துகிட்டு வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. இப்போ இதை நம்ம மாவு கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சுத்தமான நாட்டு சக்கரை எடுத்திருக்கேன். அதனால் அதில் மண் தூசி எதுவுமே கிடையாது. அதனால் நான் டேரெக்டாக இதில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெல்லம் சேர்த்துருந்தீங்கன்னா நீங்கள் வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நமக்கு இனிப்புக்கு தேவையான அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்ந்து இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம சேர்த்துருக்க ஒரு கப் வெல்லம் நமக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் எக்ஸ்ட்ரா இனிப்பு சேர்க்குறதா இருந்தால் கால் கப் அளவுக்கு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க.
இப்போ நம்ம இந்த அளவுக்கு நம்ம கலந்து எடுத்துக்கலாம். இப்போ இது கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. அதுக்காக நான் 2 ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துருக்கேன். ரவை சேர்க்கறதுனால இதோட டேஸ்ட்டும் நமக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே இருக்கும். 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும். ரவை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இதை ஒரு 10 நிமிஷம் மட்டும் ஊற வச்சுக்கலாம். நமக்கு அந்த ரவை லைட்டாக ஊறி வரணும். அதுக்காக தான் ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சிடலாம். இப்போ இதை நம்ம 10 நிமிஷம் ஊற வச்சு எடுத்துருக்கோம். இப்போ இதை நம்ம வந்து பணியார கல்லில் நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு கல் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம இதில் நெய் ஊற்றிக்கலாம். தேவையான அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கோங்க. நீங்கள் இதில் நெய்க்கு பதிலாக எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த நெய்யை ஊற்றிட்டு நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம மாவு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி எடுத்துக்கலாம். நீங்கள் கரண்டியில் ஊற்றுறது கஷ்டமாக இருந்தால் நீங்கள் ஒரு சின்ன டம்ளரில் ஊற்றிக்கோங்க. அப்போ தான் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த அளவுக்கு நமக்கு குழியில் தேவையான அளவுக்கு ஊற்றிக்கோங்க. இந்த பணியாரம் நம்ம எண்ணெயில் செய்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நெய்யில் செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மாவு நீங்கள் ஊற்றும் போது குழி நிரம்ப ஊற்றாதீங்க, கொஞ்சம் கம்மியாகவே ஊற்றிக்கோங்க. அப்போ தான் நமக்கு வெந்து திருப்பி போடும்போது ஈஸியாக இருக்கும். இப்போ இது நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நீங்கள் வேக விட்டுருங்க. அடுப்பை மிதமான தீயிலே வைங்க. கொஞ்சம் ஜாஸ்தி வச்சாலும் உங்களுக்கு டக்குன்னு கருகிடும். உள்ளேயும் உங்களுக்கு மாவாக இருக்கும், வெந்து வராது. அதுக்கு இந்த மாதிரி மூடி போட்டு நல்லா வேக விட்டுருங்க. சிம்லேயே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வருது நமக்கு. இப்போ இது ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் ஆயிருக்கு. இப்போ நல்லா ஒரு பக்கம் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இதை அப்படியே திருப்பி போட்டுக்கோங்க. நமக்கு திருப்புறதுக்குமே நல்லா ஈஸியாக தான் இருக்கும். இப்போ பாருங்கள், மேலே எந்த அளவுக்கு மொறுமொறுப்பாக இருக்குன்னு பாருங்கள். இது நம்ம வந்து பணியாரத்துக்கு பச்சரிசி சேர்த்ததுனால தான் நமக்கு இந்த அளவுக்கு மொறுமொறுப்பாக இருக்குது. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பொறுமையாக திருப்பி விட்டுட்டு இன்னொரு பக்கம் நல்லா வேக விட்டுடலாம். அதே மாதிரியே அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் வேக விட்டுருங்க. அப்போ தான் நமக்கு ரெண்டு பக்கமும் நல்லா மொறுமொறுப்பாக உள்ளே சாஃப்டாக வெந்து வரும். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா திருப்பியும் கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நமக்கு ரெண்டு பக்கமே நல்லா வெந்து வந்திருக்கு. நல்லா மொறுமொறுப்பாக எவ்வளோ ப்ரௌனாக வந்திருக்குன்னு பாருங்கள். இது நீங்கள் அடுப்பில் சிம்மை வச்சு பண்ணால் மட்டும்தான் இந்த மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இது எல்லாமே நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், எந்த அளவுக்கு நமக்கு பணியாரம் நல்லா சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். இந்த Chettinad special இனிப்பு குழி பணியாரம் கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.